Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நல்லா புசு புசுன்னு சாஃப்டான கந்தரப்பம் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ பிச்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டான அப்பம், முள்ளுக்குள்ளையெல்லாம் பாருங்கள் நல்லா எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்குதுன்னு. வாங்க இப்போ இந்த டேஸ்டான கந்தரப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கனாலும் எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு உளுத்தம்பருப்பு தேவைப்படும். அதை சேர்த்துட்டு அந்த தலை தட்டி எடுத்துக்கோங்க அரிசி. அதுக்கு மேலே உள்ளதுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அந்த அரிசி உளுந்து ரெண்டையுமே 2 தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி பருப்பு நம்ம ஊறி வர்றதுக்கு ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ அரிசி பருப்பு ஊற வச்சுருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லாவே சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த அரிசியை தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இந்த டம்ளரால் தான் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து, நம்ம பாகு பதம்லாம் எதுவும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதை கரைச்சி எடுத்துக்கிறதுக்காக கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுருங்க. லேசாக அந்த வெள்ளைப்பாகு நல்லா ஆறி வரட்டும். இப்போ தண்ணி வடித்து வச்சுருக்கிற அந்த அரிசியும் உளுந்தையும் மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அது கூட நான் ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக துருவி சேர்க்குற மாதிரியே இருந்துச்சுன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு பாதி அளவுக்கு மைய வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை பாதி அளவுக்கு இப்போ நான் சேர்த்துருக்கேன். இதில் வடிகட்டிட்டு அந்த வெல்லத்தை சேர்த்து அந்த வெள்ளை தண்ணியை வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ பார்த்தா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் நமக்கு அப்பம் சரியாக ஊற்றி எடுக்க வராது. மீதம் இருந்துச்சு பாருங்கள், அந்த வெள்ளைப்பாகு ஃபுல்லாகவே நான் இதில் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் முழுமையாக அந்த பூரா வெள்ளைப்பாகையுமே வடிகட்டி சேர்த்துட்டேன். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்துட்டு அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா தான் நமக்கு அந்த அப்பம் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு கிடைக்கும். நம்ம உளுந்தும் சேர்த்துருக்கும், ஆனால் நல்லாவே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம என்னதான் இனிப்பு செய்தாலுமே கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா தான் அந்த இனிப்பு சுவை நல்லா தூக்கி கொடுக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உப்பு கரிச்சி நல்லா இருக்காது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த மாவு ஊற்றுறீங்க பாருங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு ஊற்றுனீங்கன்னா புஸ்ஸுன்னு வந்துடும். ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது தான் நல்லா கோல்டன் கலரில் வெந்துட்டு உள்ளுக்குள்ளே எல்லாம் நமக்கு வெந்து வரும். மேலே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே கரிஞ்சிடும், உள்ளே எல்லாம் வேகாது. இப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு பார்த்தா நல்லா ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அப்பத்தை வெளியில் எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டான கந்தரப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.